குடலும் குடலும்.
புரட்டியும் குடலும். ம் ம்.
அது எந்த ஒரு நூலாவது வச்சு என்ன போனாக்கா இங்கே அந்த குளத்துல நடக்கும் போது காலத்துல நடந்து அந்த குடலை உருவி தண்ணியில போடுவாங்க.
யாரு குடலை உருவி அப்பா. ஆ ஆ ஆ ஆ.
அப்பா பாடசாலை. அதுக்கு பிற்பாடு மாதிரி கைத்தில் எடுத்து தூக்கி போட்டு அவங்களால முடிஞ்சது.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா காதிர் முராதாஸ். இன்னைக்கு எந்த தர்காவை பற்றி பார்க்க போகிறோம்டாக்கா, நாகூர்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய தர்காவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த தர்கா வந்து சாலிம் நாயகத்தின் சீடராக இருந்த தர்கா. அந்த தர்காவுக்கு தான் இப்போ போக போகிறோம். இந்த தர்கா ரொம்ப அற்புதமான தர்கா. நம்ம தர்கா கிட்ட வந்தாச்சு. இந்த தர்காவுக்கு என்ன ஃபேமஸ்னால், இங்கே குடல் வியாதிகள் இருந்தாக்கா இங்கே குணமாவதாகவும் சொல்லப்படுது. இந்த தர்காவை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உள்ளே போகலாம். இப்போ நம்ம தர்கா உள்ளே போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வளாவு சைடு ஒரு சின்ன தர்கா ஒன்று இருந்துருச்சு இருந்துச்சு. அந்த தர்கா யாருன்னு நம்ம கேட்டோம். அங்கே ஓதி பார்க்கக்கூடிய தகப்பனார்னு சொன்னாங்க. நம்ம இப்போ பார்க்குறது வந்து தர்கா முகப்பு. அதை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ இப்போ அந்த தர்கா என்ட்ரன்ஸ் நோக்கி தான் நம்ம போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அவங்க அந்த பேர்லாம் போட்டிருந்துச்சு. அந்த பார்க்க அப்பா தர்கா கிட்ட ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சு. அருமையாக இருந்துச்சு பார்க்கவே, சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் அப்பா அடக்கஸ்தானம். அதை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ நம்ம இந்த தர்காவை பற்றி ஹஜரத்திட்ட தெரிஞ்சுக்குவோம்.
தர்காவை பற்றியும் உங்களை பற்றியும் சொல்லுங்க. சொல்லுங்க.
பாஷா நாயக்கு கூட நானூற்றி நாலு சகோதரர்கள் வந்தாங்க. அதில் ஒருத்தவங்கள இங்கே என்னன்னாக்க இங்கே அடங்குனது. ஆனால் இதுக்கு முன்னாடி இங்கே அதாவது இதுலேருந்து என்னக்கா இந்த நம்ம ஐடி பாலிடெக்னிக் ஐடி இருக்கிறது அங்கே இந்த குதிரை ரேஸ் நடக்கும்.
ஆ சரி.
அப்போ நடக்கக்கூடிய நேரத்தில் என்னக்கா இந்த இடத்துல இவங்க அடங்கியிருக்காங்கிறது யாரும் தெரியாது. கூட்டாளிகள்லாம் வந்து நாவப்பழம் மரம் அங்கே இருந்துச்சு.
ம் ம்.
அது நாவப்பழம் மரத்தை நக்கா தின்றுட்டு இதாக இருக்கும்போது கூட்டாளிகள்லாம் சேர்ந்து இருக்கும்போது இங்கே ஒரு குளம் ஒன்று இருந்தது.
சரி. ஆ.
அதுதான் சந்திரா கார்டன் குளம். அது குளம் அதாவது அதுக்கு என்ன என்னன்னு ஆரம்பத்தில் என்ன தக்கியா குளம்னு சொல்லி அதுக்கு பேர்.
சந்திரகாட குளம். ஆ ஓகே. தக்கியா குளம்னு சொல்லுவாங்க. ஆ ஆ.
ஏன்னா இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த க இதெல்லாம் மூடி ஈடிட்டு என்ன கேட்டிங்கன்னா அது என்னக்கா குளத்தையே மூடிட்டு இப்போ வந்து என்னக்கா அதுக்கு பில்டிங்காக போயிடுச்சு.
ம். சரி
அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல என்னக்கா சவுக்கு மாதிரி தான் இருந்தது, அடங்குனது தெரியாது.
சரி.
இப்போ அந்த பசங்கள்லாம் பிள்ளைங்கள்லாம் வந்து என்னக்கா இந்த நாவப்பழம் தின்றுட்டு என்ன கேட்டிங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற வழமை அந்த குளத்துல தான் போய் குளிக்கிறது.
சரி, ஓகே.
அப்போ அந்த எண்ணெய் என்னக்கா வச்சிருக்கும் போது அதை பாட்டு பொங்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி சரி.
பொங்க ஆரம்பித்ததோட என்னக்கா பிள்ளைகள்லாம் என்ன கேட்டிங்கனாக்கா பயந்து போய் என்ன கேட்டிங்கன்னா எல்லாம் அவங்க கூட்டாளிங்கள்லாம் எண்ணெய் தேய்ச்சி என்னக்கா முழுவிட்டு என்ன கேட்டிங்கனாக்கா போயிருந்தோம். அதே மினாமில் போய் ராத்திரியில் போய் நடக்க மினாமில் சொல்லியிருக்காங்க நாகப்பட்டினத்துக்கார
ம்.
ம், ம்.
இந்த இடத்துல நான் அடங்கியிருக்கிறேன் அப்படிங்கும்போது எனக்கு இந்த இடத்துல உள்ளது பொருள் அப்போ குடிசையாக தான் இருந்துச்சு.
ஆ, ஆ.
இது எப்போனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் எங்கள் தகப்பனார் பீரா இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இடத்த வாங்கினது.
ஆ, சரி. சரி.
நம்ம அதாவது தக்கியாக்காரராக இருக்கணும் அங்கிறதுக்காண்டி என்ன கேட்டீங்கன்னா வாங்கினது.
ம், ம்.
இப்போ என்னன்னாக்கா தகப்பனார்னாக்கா மூத்தா போயிட்டா.
ம்.
அதுக்கு பிற்பாடு முதல்ல இது குடிசையாக இருந்துச்சு.
ம். ம், ம், ம்.
இது குடிசையாக இருந்த நேரத்தில் என்னக்கா அந்த அளவுக்கு மக்களோட இது இருக்குது. ஏழுக்கு மெயினாகவே என்னன்னு கேட்டிங்கனாக்கா உரட்டியும் குடலும் தான்.
ம். ஒரட்டியும் குடலும்.
குடலும் அது என்ன எந்த ஒரு முறாது வச்சு என்ன கேட்டிங்கன்னா போனாக்கா இங்கே அந்த குளத்துல என்ன இருக்கும்போது காலத்தில் நடந்து இந்த குடலை உருவியே தண்ணியில் போட்டுருவாங்களாம்.
ம், ம். யாரு குடல உருவி தனியா? அப்பா.
அப்பா ஆ பாலக்ஷா அப்பா.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அதுக்கு பிற்பாடு மகரி டயத்தில் எனக்கு எடுத்து தூக்கி போட்டு முழுங்கிட்டு படுத்துருவாங்களாம்.
ஆ, அப்பா.
அதுக்காண்டி இன்றைக்கும் என்ன கேட்டிங்கன்னா குடலில் உள்ள சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இதுனாலும் இதில் ஒரு முறாது வச்சுட்டு போகலாம் வரலாம் வரலாம்.
இந்த குடல் வியாதியா இருந்தா வந்தாலும் இங்க வரலாம். ஆ, ஆ, சரி.
அதே மாதிரி என்னக்கா இது என்னன்னாக்கா மூல அபுபக்கர் வந்து என்ன கேட்டீங்கன்னா திருமயத்திலேன்னு நம்ம அதான் திருமங்கலகுடி அவங்களும் மூ மூளை அவங்களுக்குன்னு உரட்டியும் இந்த குடலும் தான்.
ஆ, ஆ.
ஆனால் இங்கே வந்து என்ன கேட்டிங்கன்னா மெயினாக அதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் பெரும்பாலும் இந்த வரக்கூடிய நேரத்தில் இப்போ தௌஹீது கொஞ்சம் அதிகமானதுனால மியாந்தரில் உள்ள ஜனங்களுக்கு தான் முக்கால்வாசி ஷர்ட் வீட்டில் தான் வந்து இங்கே இருந்துட்டு ஆக்கி என்ன கட்டிங்கனாக்கா சமயத்தில் நக்க திண்டுக்கிட்டு புரட்டியும் பாத்தியா ஊற்றிட்டு போவான்.
குடலும் தான். ம். ம். ஆ, ஆ. ம். ம்.
அது எங்கள் தகப்பனாருக்கு பிற்பாடு இப்போ வந்து என்ன கேட்டிங்கனாக்கா இப்போ நான் அதுவும் இல்லாமல் தைக்கால அடக்கிறதா இருந்துட்டாலும் தைக்காக்காரக மட்டும்தான் தைக்கால அடக்கலாம்.
ம். ம். ஆ, ஆ.
நம் மித்த இதை பொறுத்த அளவில் என்னென்னு கேட்டிங்கன்னா தராவோ இல்லைன்னா கேட்டிங்கன்னா எல்லை பள்ளியோ இல்லை அந்த மஹல்லால தான்.
ம்.
ஆனால் எங்கள் தகப்பனார் இந்த மாதிரினாக்கா ரொம்ப இஸ்மி வேலை கொஞ்சம் பார்ப்பாங்க.
ஆ, ஆ.
அதை மாதிரினாக்கா போயிருக்கும்போது பரங்கிப்பேட்டையெல்லாம் மூத்தா போனது.
ஆ, ஆ.
பரங்கிப்பேட்டையிலேருந்து கொண்டு வந்தது தான் இந்த இங்கேயே அடக்குனது.
இங்க அடக்கணும்.
அந்த இந்த இருக்குது.
சரி.
இதில் இருக்கும்போது இப்போதைக்கு நடக்க நிர்வாகம் பார்த்து கொண்டுக்கிட்டு இருக்கிறது இப்போ நம்ம தான் பார்த்துருக்கோம்.
நானே பார்த்தேன். இவங்களோட கராமத்து வந்து அந்த குடல் சம்மந்தப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
ம், ம், ம். சரி.
ஆனால் எது நம்ம நினச்சி போகிறோமோ அந்த ஒரு இது இது கட்டின பிற்பாடுன்னா குழந்தையே இல்லாததுனால இன்னைக்கு ஒரு ஹிந்து வந்து என்ன கேட்டிங்கனாக்கா இந்த பின்னாடி என்ன கேட்டிங்கன்னா ஒரு இது இருக்குது, நான் அதாவது என்னக்கா வேப்ப மரம், அதுக்கு முன்னாடி மாமரம் ஒன்று இருந்துச்சான்.
ம். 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 ஆ.
எந்த ஒரு முறாதுனாக்கா அந்த ஒரு பழம் தான் கீழே விழுவுமா மாம்பழம்.
ஆ, ஆ.
அதை எடுத்து எனக்கு இன்ன வரையில என்ன கேட்டிங்கனாக்கா பெரியப்பு சின்ன பொண்ணு சொல்லி அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
ஆ, ஆ, ஆ.
முத்துப்பேட்டை மாசத்துல அன்னைக்கு எனக்கு இந்த கருப்புடி கருப்பு கொடி ஏற்றுவோம். ஷேக் ஜிந்தா ஷா மாதாருடைய க கருப்பு கொடி வந்து என்ன கேட்டிங்கன்னா முத்துப்பேட்டை மாதம்.
ம்.
அதுக்கு பிற்பாடு தான் நம்ம என்ன கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி டூர் போகிறது.
ம், ம்.
அது தஞ்சாவூர். ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா நம்ம எனக்கு நம்ம பொழப்புக்கு வேண்டிய பாஷாலாம் இருந்து எங்கெங்கே போனாங்களோ அந்தந்த ஊர்களுக்கு நாங்கள் ஃபக்கீருங்கள்.
ம். பக்கீர்கள். Okay, okay, okay. இன்ஷா அல்லாஹ். வேற அப்ப வந்து நீங்க என்ன பண்றீங்க இங்க?
இங்கே வந்து என்னன்னாக்கா நம்ம தர்காக்களுக்கு இந்த அஞ்சு தர மாகாணங்களுக்கு போகும்போது இந்த எங்கே நீங்கள் சுற்றி வந்தாலும் பாஷா நாயகத்துடைய இதை பொறுத்தவரை நீங்கள் எனக்கு ஒரு முப்பத்தி ஆறு நாள் நாற்பத்தி ஒரு நாள் கணக்கு, நாங்கள் முப்பத்தி ஆறு நாள் வரைக்கும் தர்காவில் இருப்போம்.
ம். ம். ஆ.
அதுக்கு பிற்பாடு ஹாஜா ஃபாத்தியா முடிஞ்ச பிற்பாடு ஜமா கிளம்பிடும்.
ஜனமா கிளம்பிடும்.
ஒவ்வொரு ஊர்களாக நாங்கள் தங்கிட்டு பாஷா நாயகம் எங்கெங்கே போனாங்களோ அங்கங்கே போனாக்கா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நடக்கக்கூடிய மரியாதைகள் நம்ம ஃபக்கீருங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம். கிடைக்கும். கண்டிப்பா.
மித்த நேரத்தில் என்ன இருக்கும்போது எனக்கு இங்கே வந்து தங்கி இருக்கும்போது என்ன கேட்டிங்கனாக்கா, அதாவது இந்த நூல் பிள்ளைகளுக்கு ஓதி கீதி பார்க்குறது தான் வேலை.
ம். ம். பார்த்து ப இன்ஷா அல்லாஹ். அதில நீங்க என்னென்ன மாரிலாம் ஓதி பார்க்குறீங்க? எது எதுக்கெல்லாம் ஓதி பார்க்குறீங்க?
அதாவது என்ன கேட்டிங்கன்னா பிள்ளைகளுக்கு ஓ ஓ ஓமளிப்பு திருஷ்டி.
ஆ.
ரெண்டாவது என்ன கேட்டிங்கனாக்கா எதுவும் என்ன கேட்டிங்கன்னா செய்வனுக்கு அதுக்காண்டி நான் பொதுவாகவே கையுறைகள் போட்டு கொடுக்குறது. ஆமாம்,
ஓகே, ஓகே. இது இந்த தேளு கடி, பாம்பு கடி இதுக்கெல்லாம்?
அதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே அது என்னக்கா சுலைமான் நபி மேலே என்ன கேட்டீங்கன்னா தேள்கடியாக இருந்தாலும் சரி, பூராங்கடியாக இருந்தாலும் சரி, வேறு விஷ ஜந்துக்கள் இதாக இருந்துச்சாலும் சரி, மிளகு சீனி
ஆ. ம். ம். ம்.
மிளகு சீனி அதுக்குள்ளே எந்த சோப் போட்டு குளிக்கிறாங்களோ அது.
ம். ம்.
ரெண்டாவதுனா அந்த எண் தண்ணி இதெல்லாம் கொடுத்தோம்னாக்கா ஒரு மூணு நாளுக்குள்ளேனாக்கா அது நடக்கணும்னு சரியா நம்பிக்கையோடு வர்றவங்களுக்கு இங்கே நடக்கும்.
ஆ. ம். ம். என்ன ஷிஃபா கிடைக்கும்.
ஆமாம், ஷிஃபாவுது.
ஆ ஓகே. கண்டிப்பா. அந்த ப தேள் கடியா இருந்தாலும், பூரான் கடியா இருந்தாலும், பல்லி கடியா இருந்தாலும், பாச்ச கடியா இருந்தாலும் இதெல்லாம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். இதில் பெரும்பாலும் நம்ம ஆளுங்களை விட இந்துக்கள் தான் இங்கே நடக்க இந்த மீனவர் ஜனங்க ஸ்ட்ராங்குன்றதுல இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு, இன்றைக்கி எல்லாமே ஒரு இது அப்படி இருக்கும்போதுன்னா அவங்கெல்லாம் வந்து நம்பிக்கையோடு வர்றாங்க, நம்பிக்கையோடு போகிறாங்க.
ம். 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 நம்பிக்கையோட போறான். மாஷா அல்லாஹ். ஓகே. இன்ஷா அல்லாஹ். ஏ
இவங்களுக்கு எப்படின்னா ஹந்திரினாக்கா எஜமான்ற கொடி இறக்குறாங்கல்ல பதினாலு அன்னைக்கு இவங்க விசேஷம்.
ஆ, ஆ, ஆ. ம்.
இவங்க விசேஷம் எப்படின்னு கேட்டீங்கன்னா எஜமான்ற பதினாலில் கொடி இறக்குற அன்னைக்கு இங்கே கொடியேற்றுவோம்.
கொடியேத்துவீங்க. ஓகே.
அதுலேருந்து என்னக்கா ஒம்பது நாள் வரையிலும் என்ன கேட்டீங்கன்னா மூழுது.
ம்.
இருபத்தி மூணு இருபத்தி நாலில் தான் இங்கே ஹத்தம்.
ஹத்தம். Okay, okay. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு.
ஆமாம், இருபத்தி நாலு இருபத்தி மூணு பகலும் இருபத்தி நாலாவது இரவு. இது முடிஞ்சு தான் வாஞ்சி இதாக ஆரம்பமாகும்.
ஆரம்பம். மாஷா அல்லாஹ். ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இவங்களும் எஜமான கூட வந்தவங்கள இவங்களும் ஒருத்தவங்க இங்கே அடங்கியிருக்காங்க.
ம்.
அதை வச்சு தான் இப்போ நம்மளுக்கு இது.
ச ஓகே.
வேறு இதுக்கு என்னன்னாக்கா தைக்காக்கு எந்த விதமான வருமானங்கள் கிடையாது.
ஆ, ஆ, ஆ.
இந்த லைட்டு கிட்டு எல்லாம் என்னன்னாக்கா நம்ம பார்த்துக்கிறது என்ன கேட்டிங்கனாக்கா அல்லடக்குன்னு பிரியப்பட்டு எனக்கு கொடுக்குறவங்க இருந்தாலும் அதை இருக்கிறதுக்கு கெடுக்கிறதுக்கு ரொம்ப பேர் இருக்காங்க.
ம். ஆ சரி, சரி.
ஆனால் இதெல்லாம் எனக்கு பிரியப்பட்டு கொடுக்கறதுனால அதை வச்சு வச்சு என்னன்னாக்கா இதில் வந்து நம்ம செய்கிறோம்ல, செய்யும் போது என்ன கேட்டிங்கன்னா அதில் ஐம்பதோ நூறுரூவா நீங்கள் எடுத்து போட்டு தனியாக போட்டு வச்சு இதை யாரும் கொடுத்தா எடுத்து வாங்கிக்குவோம்.
ம். ம். ம்.
அப்படி இல்லாட்டினாக்கா அல்லடக்கணும் நம்ம சொந்த செலவில் தான் இதை பார்க்குறோம்.
சரி, சரி.
ஆ, அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்ம அவங்ககிட்ட பேட்டி முடிஞ்சதோட அவங்க அந்த மேலே கட்டடத்துக்கு ரொம்ப ரிப்பேராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. யாராச்சும் நீங்கள் ஹெல்ப் பண்ணணுன்னு நினச்சாக்கா இந்த தர்காவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இன்ஷால்லா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.